தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். பக்தானாம் ஆஸ்ரிதம் தேவம் ஸ்ரீலக்ஷ்மியா லிங்கனம் பிரபும் ரத்னாங்கியா சோபிதம் ரூபம் lakshmi நாராயணம் பஜே. அழகான ஒரு கிராமம், அழகான ஒரு திருத்தலம், அழகான ஒரு க்ஷேத்திரம். நம்முடைய அனைத்து விதமான திருமண தடைகளையும் போக்கி, நம்முடைய இல்லற வாழ்வில் ஏற்படக்கூடியதான இன்னல்களை போக்கி, நம்முடைய இல்லற வாழ்வினை நல்வாழ்வாக ஆக்கக்கூடிய ஒரு திருத்தலம் நம்முடைய தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை கும்பகோணம் இதன் மார்க்கத்தில் இருக்கக்கூடியதான குத்தாலத்திற்கு வெகு அருகில் இருக்கக்கூடியதான ஓர் அழகிய கிராமம் மாதிரிமங்கலம் என்னும் ஓர் அழகிய க்ஷேத்திரம். மால் திருமங்கலம். மால் என்றால் திருமால், திரு என்றால் மகாலட்சுமி, மங்கலம் என்றால் இருவருக்கும் திருமணம் நடந்த ஓர் அழகிய க்ஷேத்திரம் என்று பொருள். ஆகவே மால் திருமங்கலம் என்று கூறக்கூடியதான lakshmi விவாகபுரம் என்றதான இந்த க்ஷேத்திரத்தினை நாம் வழிபட்டு நம்முடைய அனைத்து விதமான திருமண தடைகளையும் போக்கிக் கொண்டு, அனைத்து விதமான இல்லற சங்கடங்களையும் போக்கிக் கொண்டு நல்வாழ்வு வாழ நம்முடைய perumal நாம் அனைவரும் உய்யும் வண்ணம், நாம் அனைவரும் கடைத்தேறும் வண்ணம் இறைவன் வைகுண்டத்தினை விட்டு இங்கு வந்து lakshmi நாராயணனாக விளங்குகின்றார். காரணம் என்ன? ஒரு சமயம் மகாலட்சுமி தாயாரானவள் பெருமாளை விட்டு பிரியும்படி அமைந்தது என்று புராணம் கூறுகின்றது. அவ்வாறு பிரிந்து அன்னை தாயாரானவள் வருந்தியிருக்கும் சமயத்தில் கைலாயத்தில் இருந்து இறைவன் சிவபெருமான் பூலோகம் சென்று இந்த பில்வாரண்யம் என்று கூறக்கூடியதான மால்திருமங்கலத்தில் நீ போய் தவம் செய், அங்கு இறைவன் மகாவிஷ்ணு உன்னை வந்து திருமணம் செய்து கொள்வார், நானே உம்முடைய திருமணத்தை நடத்தி வைக்க அங்கு வருவேன் என்று கூறுகின்றார். அதை கேட்டு மகாலட்சுமி தாயாரும் பெரிதும் மனமு வந்து வில்வாரண்யமாம் இந்த lakshmi விவாகபுரம் வந்து வில்வ மரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றுகின்றாள். அந்த தவத்தினை மெச்சி இறைவனும் பெருமாளும் இங்கு வந்து தாயாரினை கல்யாணம் செய்து கொள்கின்றார், திருமணம் செய்து கொள்கின்றார் என்று புராணம் கூறுகின்றது. அன்று இறைவன் என்ன கூறினான்? சிவபெருமான், இந்த வில்வாரண்யம் செல்வாய், அங்கு சென்று மகாவிஷ்ணுவை கல்யாணம் செய்து கொள்வதற்காக தவம் ஏற்றுவாய், மகாவிஷ்ணுவும் அங்கு வருவார், உங்களுடைய திருமணம் நடைபெறும், நானே உங்களுடைய திருமணத்தினை நடத்தி வைப்பேன் என்று கூறினார் என்றோ, அதனை நிரூபிக்கும் வண்ணம் இந்த க்ஷேத்திரத்தில் இறைவனும் சுயம்பு மூர்த்தியாக, தான் தோன்றி மூர்த்தியாக பரமேஸ்வரனும் சிவபெருமானும் கைலாயத்திலிருந்து இங்கு வந்தாராம். ஆகவே இந்த சிவனிற்கு கைலாயநாதர் என்று பெயர். மகாவிஷ்ணுவானவர் தன்னுடைய தமையன் என்கின்ற அண்ணன் என்கின்ற காரணத்தினால் பார்வதி தேவியானவள் இங்கு வந்தாளாம். அண்ணனுடைய திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் தேவையான அனைத்தையும் அளிப்பவளாக வந்தாளாம். அனைத்து விதமான தேவைகளும் காமங்கள், அந்த காமங்கள் என்றால் அதனை தன்னுடைய கடைக்கண்ணால் போக்குபவள், தீர்ப்பவள் காமாட்சியாக, பார்வதியானவள் காமாட்சியாக ஆனாள். காமாட்சி அம்பாள் சமேத கைலாசநாதராக பார்வதியும் பரமேஸ்வரனும் முன்னின்று இங்கு ஆலயத்தில் lakshmi நாராயணருக்கு திருமணம் புரிந்து வைத்தனர். ஆகவே இந்த ஊர் lakshmi விவாகபுரம் என்று பெயர் பெற்றது. அந்த lakshmi விவாகபுரம் தமிழில் மால் திரு மங்கலம் என்று ஆனது. அந்த மால் திரு மங்கலம் என்பது தற்பொழுது மாதிரி மங்கலமாக மருவியுள்ளது. ஆகவே அனைவரும் இந்த மாதிரிமங்கலம் கஷேத்திரத்திற்கு வருவீர்கள், வந்து இறைவனை lakshmi நாராயணராக வழிபடுவீர்கள். இந்த அழகிய ஒரு ஆலயமானது தற்பொழுது மிகவும் சீரும் சிறப்புமாக திருப்பணிகள் நிறைவு பெற்று சற்று பெரிதான ஆலயமாக உருவெடுத்துள்ளது. அந்த ஆலயத்தில் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி சமேத வைகுண்டநாத சுவாமியாக இறைவன் அமர்ந்துள்ளார். அவரையும் வழிபட்டு நம்முடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் திருமண தடைகளை போக்கி நல்ல விதமான வரன்களையும் நல்ல விதமான திருமணங்களையும் பெற்று அருளாக பெற்று அனைத்து அன்பர்களும் மேலும் மேலும் சிறப்புற வாழ வேண்டுகின்றோம். நன்றிகள், வணக்கம்.